பெண் கன்று பசுதேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. பெண் கன்று பசுதேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. என் விதி அப்போது தெரிஞ்சிருந்தாலும் கர்ப்பத்தில் நானே கலைந்திருப்பேனே. தலையெழுத்தென்ன என் முதலெழுத்தென்ன, தலையெழுத்தென்ன முதலெழுத்தென்ன சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, என் சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாய் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாய் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை.